உலகெங்கும் உள்ள Behind Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். ரொம்ப நாளுக்கு அப்புறம் உங்களை சந்திக்கிறதுல இந்த எபிசோட் மூலமா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த புத்தாண்டு உங்களுக்கு கூட கனவுகள் அனைத்தும் கைகூட எல்லாம் வல்ல என் மீனாட்சி அருள் புரியட்டும். யூடியூப் ஓப்பன் பண்ணாலே இந்த பக்கம் நியூ இயரு, இந்த பக்கம் குரு பயிற்சி, இனிமே எப்பயோ வரப்போற ராகு கேது பயிற்சி வரைக்கும் அடுத்த மே மாசம் வரைக்கும் எல்லாத்தையும் பார்த்து முடிச்சாச்சு. இந்த எபிசோட்ல என்ன ஸ்பெஷலா பார்க்க போறோம் அப்படின்னா, ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கான இந்த வருட புத்தாண்டு பலன் எப்படி இருக்க போகுது. மிருகசீடம், மிருகசீட நட்சத்திரத்துக்கும் ஒரு தன்மை உண்டு. இதுவும் உடைந்த நட்சத்திரம். நான் கார்த்திக் சொன்ன மாதிரி தான் முதல் 2 பாதங்கள் ரோகிணியிலும் அடுத்த 2 பாதங்கள் மிதுனத்திலும் இருக்கக்கூடிய நட்சத்திரம் தான் இந்த மிருகசீட நட்சத்திரம். இந்த மிருகசீஷ நட்சத்திரத்திற்கு இந்த 2025வது வருஷம் புத்தாண்டுல கிரகங்கள் எப்படியெல்லாம் இயக்க போகுது, என்ன மாதிரியான தன்மைகளால் நம்மளை வந்து ஆக்குபை பண்ண போகுது, நம்ம எப்படியெல்லாம் இருக்க போறோம், எதெல்லாம் கிடைக்கும் எதெல்லாம் கிடைக்காது அப்படின்றத அப்படியே அலசி ஆராய்ஞ்சு பார்த்தோமே. ஆனால் ஒரே வார்த்தையில சொல்லட்டுமா, சிந்தனை அனைத்தும் செயலாக மாறக்கூடிய நேரம். அவ்வளவுதான், வேற எதுவுமே வேணாம், ஒரே வார்த்தை தான். இது வரைக்கும் எதெல்லாம் எண்ணிட்டு உட்காந்துருந்தீங்களோ அதெல்லாம் கைமேல் பலனாக உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டமாகத்தான் இந்த 2025வது வருஷம் இருக்கு. இப்ப நம்ம ரெண்டு விதமா பிரிக்க போறோம். இப்ப இதுல இருக்கக்கூடிய ரிஷபத்துல இருக்கக்கூடிய மிருகசீஷ முதல் 2 பாதங்களுக்கு ஒரு விதமான பலனும், மிதுனத்துல இருக்கக்கூடிய மிருகசீஷ நட்சத்திரத்துக்கு 1-2 பாதங்கள் அப்படின்ற மாதிரி நம்ம பிரிச்சு எடுத்தோமே. ஆனால் சிந்தனைகள் அனைத்தும் செயல் வடிவம் பெறக்கூடிய காலகட்டமாகத்தான் ரிஷபத்துல இருக்கக்கூடிய மிருகசீஷ நட்சத்திரத்திற்கு இந்த தடவை இருக்கு. இதுவரைக்கும் யாரெல்லாம் கடன் கொடுத்து திரும்ப வரலன்னு தவிச்சீங்களோ அத்துணை மிருகசீஷ நட்சத்திரக்காரங்களுக்கும் கடன் அடைதல் அப்படின்றது கண்டிப்பா இருக்கு. உங்களுக்கு மட்டும் ஒரு சீக்கிரம் சொல்லி தரேன், பிப்ரவரிக்கு அப்புறம் உங்களுக்கு சூப்பரா இருக்க போகுது. இந்த ஒரு மாசத்தை விட்டுருங்க, பிப்ரவரி 27, 28 தேதிக்கு அப்புறம் உங்களுக்குள்ள இது வரைக்கும் வராத ஒரு கான்பிடன்ட் வர்றதை நீங்க பார்க்க போறீங்க. பணம் கொட்ட போகுது. இது வரைக்கும் ஒரு இடத்துல பணம் லாக் ஆகி வருமா வருமா வருமானு எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த அத்துணை மிருகசீட நட்சத்திரக்காரங்களுக்கும் உங்களுக்கான பணம் உங்க கையில் வந்து சேருவதை நீங்கள் கண்கூடாக உணரப் போகிறீர்கள். மிருகசீஷ நட்சத்திரத்தோட அதிபதியே செவ்வாய் தாங்க. அவர் வரக்கும் போதே காலபுருஷனுடைய நட்சத்திரமான செவ்வாய் தான் உங்களுடைய நட்சத்திரநாதன். அவரு காலபுருஷனுக்கு 4ஆம் வீடான இடத்துல கொஞ்சம் நீச்சகதியில தான் இந்த நியூ இயர் அப்படின்றது ஆரம்பிச்சிருக்கு. இருந்தாலுமே பிப்ரவரி மாசம் 27, 28 தேதிக்கு அப்புறம் அப்படியே அவர் மேல போய் மிதுனத்தை நோக்கி போயிட்டு ஒரு நல்ல ஒரு நிலையில வந்து உட்கார போறாரு. நட்சத்திரநாதன் 2ஆம் இடத்துக்கு வரதோட மிகச்சிறந்த யோகம் வேற என்ன இருக்க முடியும் சொல்லுங்க. செவ்வாய் அப்படின்றனால நிறைய பேருக்கு நில புலன்கள் கிடைத்தது. இது வரைக்கும் பங்கு பிரிக்கிறேன் பங்கு பிரிக்கிறேன்னு சொல்லிட்டு பிரிக்காம இருந்த எல்லா வீட்டில் இருக்கக்கூடிய ரிஷபராசியில இருக்கக்கூடிய மிருகசீரிஷ நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த 2025வது வருஷம் நிலத்தின் மூலமாக ஒரு பங்கு தொகை, வீட்டின் மூலமாக ஒரு பங்கு தொகை வருவதற்கான காலம் அப்படின்றது கூடி வந்திருக்கு. சூப்பரான டைம் போயிட்டு ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறனால கண்டிப்பா அது ஒரு பெருந்தொகையாக கூட இருக்கலாம், ஒரு மல்டிபிளா இருக்கலாம். ஏன்னா குருனாலே மல்டிபிள் தான் இல்லையா?
இல்ல குருனா பெருநிதிக்கு இறைவன் நான் சொன்ன மாதிரி, இல்ல பேங்க் மூலமாக கடன் வாங்கி ஒரு பெரிய தொகையின் மூலமாக நீங்க ஒரு வீடு, வாகனம், வண்டி எல்லாம் வாங்குவதற்கான நேரம் அப்படின்றது இந்த 2025வது வருஷம் பிப்ரவரி மாசத்துக்கு அப்புறமே நிகழுது. நீங்க ஒன்றும் பெருசாலாம் வந்து பயப்பட வேணாம். மற்றவங்களுக்குலாம் மே மாசம் வரைக்கும், நம்மளுக்குலாம் பிப்ரவரில இருந்தே ஜாக்பாட்டு தான். அதனால மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்க எதை பற்றியுமே கவலைப்பட்டு கொள்ள வேண்டாம். தூக்கமின்மை, தேவையில்லாத டிப்ரெஷன், நீங்களா யோசிச்சு யோசிச்சு பாதி குழப்பிக்கிறது, எதை சாப்பிட்டா பித்தம் தெளியும்னு தெரியாம தவிச்சிட்டு இருக்கிற காலம்லாம் மாறி போய் இனிமே வரக்கூடிய காலம் கண்டிப்பாக வசந்த காலம் தான். மிருகசீர நட்சத்திரக்காரங்க எதை குறித்துமே கவலைப்பட்டுக்க வேணாம். யூஸ்வலி மிருகசீரிஷம் ரொம்ப, அதுவும் ரிஷபத்துல இருக்க மிருகசீரிஷம் ரொம்ப அமைதியா ஒரு மாதிரி போவாங்க. என்னதான் செவ்வாயுடைய ஆளுமையில இருந்தாலுமே ரொம்ப சாஃப்ட் கார்னரா தான் இருப்பீங்க. உங்களையே ஆக்குபை பண்ற மாதிரி தான் கிரகங்கள்லாம் வேலை செய்யும். ஆனா அதெல்லாம் தூக்கி போட்டீங்கன்னா பிப்ரவரி மாசத்துக்கு அப்புறம் உங்களுக்கான டைம் பீரியட் அப்படின்றது எக்ஸ்ட்ராடினரியா இருக்க போகுது. நிறைய பேருக்கு வம்பு வழக்கு கோர்ட்டு பிரச்சனை அதெல்லாம் இருந்ததுன்னா அவங்களுக்கு எல்லாமே அதெல்லாம் தவிடுபடியாக போகிறது. சரியா? நிறைய மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்கு அம்மாவோட உடம்புல மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்ளக்கூடிய காலகட்டமாக இருக்கு. அந்த இடத்த வந்து கவனமா ஹேண்டில் பண்ணணும். இன்னும் நிறைய மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்கு கொடுத்த கடன் வசூலாதல் அப்படின்றது இருக்கு. யாரெல்லாம் நகையை அடகு வச்சுட்டு மீட்ட முடியாம வருத்தப்பட்டு கொண்டிருந்தீர்களோ அத்துணை மிருகசீட நட்சத்திரக்காரங்களுக்கும் இந்த தடவை அதை எடுத்து அழகு பார்ப்பதற்கான நேரம் அப்படின்றது கூடி வருது. இது ரிஷபத்தில் இருக்கக்கூடிய மிருகசீர்ஷ நட்சத்திரத்திற்கான ஒரு பலன். கிளியர்? இப்ப வருவோம் மிதுனத்துல இருக்கக்கூடிய மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 2025வது வருஷம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம கந்தஸ்ரீல சொல்ற மாதிரி எண்ணியது இடவேறும் யமபயம் நீங்கும்ன்ற மாதிரி இது வரைக்கும் உடம்பால நான் பட்ட கஷ்டம் ஒண்ணு இருக்கு, மனசால பட்ட கஷ்டம் ஒண்ணு இருக்கு, அடுத்தவன் பேச்சால பட்ட கஷ்டம் ஒண்ணு இருக்கு, எவ்வளவுதான் நானும் தாங்கிறதுன்னு சொல்லி தவித்து கொண்டிருந்த அத்துணை மிதுன ராசியை சேர்ந்த மிருகசீட நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைவேற போகுது. கிளியர்? கொடுக்கல் வாங்கல் அப்படின்ற இடத்துல ஏதோ ஒரு பிளஸ் ஆர் மைனஸ் காட்டுதுங்க. அதுல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலமாகத்தான் இருக்கு. யாராவது ஒரு 1க்கு 2 தடவை பார்க்காம ஒரு டாக்குமெண்ட்டை வாங்கி தேவையில்லாம சைன் போட்டு மாட்டிக்காதீங்க. 10ஆம் இடத்துக்கு சனி வருகிறார். உங்களுடைய கர்மத்தில் சனி வருகிறார். கர்மகாரகரான சனி கர்மத்துல வந்து அமர்தல் அப்படின்றது சும்மா ஒரு 2 விஷயம் சொல்லுவாங்க. தொழிலில் ஒரு சின்ன ஒரு தேக்க நிலை அப்படி வந்துருமா? 10ஆம் இடம்னாலே என்ன? நான் கர்மஸ்தானம். கர்மஸ்தானம்னா என்ன? இது வரைக்கும் நீங்க என்ன போட்டிருக்கீங்களோ என்ன பண்ணிருக்கீங்களோ அதற்கான அக்கௌண்ட் செட்டில்மெண்ட் பாக்குறதுக்கு சனி ஆன வேலை இருக்காரு மார்ச் மாசம். கிளியர்? இது வரைக்கும் நீங்க நல்லதெல்லாம் பண்ணீங்கன்னா சனி உங்களுக்கு நல்லதை மட்டும் தான் கொடுக்க போறாரு. தெரிஞ்சோ தெரியாமலும் அங்கங்க ஏதாவது ஒரு அக்கப்போர் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா 2 மாசம் டைம் இருக்கு, சமத்தா வந்து நல்ல காரியத்தை பண்ணி தப்பிச்சுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஆஃப்டர் மேக் அப்புறம் ஏதோ ஒரு இடத்தில் செக் வைக்கிறதுக்கு சனி ரெடியாக இருக்கிறார். மார்ச் டு மே மாசம் வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டம் மிதுன ராசியில இருக்கக்கூடிய மிருகசீர்ஷ நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு ரொம்ப முக்கியமான காலகட்டமாக இருக்கு. ஏன்னா இந்த பக்கம் பூரட்டாதிக்குள்ளதான் அவர் என்ட்ரி ஆவாரு. அந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் முதல் நட்சத்திரமாக இருக்கக்கூடிய இந்த இடத்துல அப்படியே ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ் வருவதற்கான நேரம் அப்படின்றது மிதுனத்துல இருக்கக்கூடிய மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கு. தனயோகம் அதிகரிக்கிறதுக்கான காலகட்டம் அப்படின்றது எனக்கு தெரிஞ்சு மே மாசம் 27ஆம் தேதிக்கு அப்புறம் ரிஷபத்தில் இருக்கக்கூடிய மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்கு நிகழப்போகிறது. கிளியர்? மிதுனத்துல இருக்கக்கூடிய மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு மார்ச்சுக்கு அப்புறமே கொஞ்சம் கடின உழைப்பால் முன்னுக்கு வரக்கூடிய காலகட்டம். ஏன்னா செவ்வாய் அப்படின்னாலே வந்து கடின உழைப்பு தான் இல்லையா? நம்மளுடைய நட்சத்திரநாதனும் அவர் தான். அவர் வந்து நம்ம வீட்லயே உட்காந்துக்கிறாரு. அப்படின்ற போது புதன் பிளஸ் செவ்வாய் சேர்க்கை அப்படின்றது வந்து கொஞ்சம் அப்படியே கடின உழைப்பின் மூலமாக என்னதான் புத்திசாலித்தனம் இருந்தாலும் கொஞ்சம் உழைப்பு அப்படின்றது தேவைப்படக்கூடிய காலகட்டமாக இருக்கு. அதனால கொஞ்சம் 1க்கு 2 தடவை எஃபெக்ட் போட்டு அந்த விஷயத்தை ஃபுல்ஃபில் பண்ணக்கூடிய தன்மையாகத்தான் மிதுனத்தில் இருக்கக்கூடிய மிருகசீட நட்சத்திரக்காரங்களுக்கு முதல் 5 மாதங்கள் அப்படின்றது இருக்க போகுது. அடுத்த 5 மாதங்கள் எதை பத்தியுமே கவலைப்பட வேணாம். தொழில் முன்னேற்றம் கிடைக்க போது. நிறைய பேர் ஃபாரின் போக போறீங்க. யாரெல்லாம் வந்து வெளியூருக்கு வெளிநாட்டுக்கு பயணம் போகணும்னு நினைச்சீங்களோ அவங்களாம் பயணம் போக போறீங்க. நிறைய மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்கு நான் சொன்ன மாதிரி அம்மாவோட ஹெல்த்தை பார்த்துக்க வேண்டிய காலகட்டமா இருக்கு. சில பேருக்கு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வருவதற்கான நேரம், அதுல கவனமா இருந்துக்கணும். ஃபுட் பைப்ல கொஞ்சம் ஏதோ பிரச்சனை, சாப்பாடு வந்து இன்டைஜஷன் ஆகுது. ஏன்னா குருநாளே இதெல்லாம் இண்டிகேட் பண்ணக்கூடியவர். அவர் வந்து மே மாசத்துக்கு அப்புறம் நம்ம வீட்டில் உட்கார்றனால இதுல என்ன ஒரு நல்ல விசேஷம்னா, அது புதனோட வீடு, குரு வேற வந்து உட்கார போறாரு, செவ்வாய் வேற இருக்க போறாரு, நட்சத்திரநாதனும் இருக்க போறாரு, ராசிநாதன் வீட்டுல குருவும் வர போறாரு. அப்படி இப்படின்னு ஒரு மிக்ஸ் பண்ணி கடவுள் பாதி மிருகம் பாதி கலந்து செய்த கலவை என்னன்னு அடுத்தவங்களுக்கு நீங்க புரியாத புதிதா வந்து முதல் ஒரு 5 மாதங்கள் அப்படின்றது இருக்க போது, அடுத்த 5 மாசங்கள் சூப்பரா இருக்க போகுது. ஸோ முதல் இந்த 5 மாசத்தை வந்து ரொம்ப நிதானம் தேவைப்படுகிற மாதமாக இருக்கிறது. கிளியர்? ஸோ மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்கு என்ன ஒரே ஒரு ஸ்பெஷல் நல்ல பாயிண்ட் கிடைக்க போகுதுன்னா நகை சேர போகிறது. யாரெல்லாம் நகை வாங்கணும், 10,000 ரூபாய் விலை போனாலும் பரவாயில்ல, இந்த தடவை மிருகசீர்ஷக்காரங்க கண்டிப்பாக 1 கிராம் தங்கமாவது வாங்குவீங்க. வாங்கினா எங்களுக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. கண்டிப்பாக நகை சேர்வதற்கான நேரம் அப்படின்றது இருக்கு. நிறைய மிருகசீட நட்சத்திரக்காரங்களுக்கு சர்ப வழிபாட்டின் மூலமாக உங்களுடைய சந்தோஷங்கள் தேடி வருவதற்கான நேரம் இருக்கு. நிறைய பேர் கனவுல பாம்பு பாக்குறீங்களோ? எனக்கு அப்படிதான் தோணுது. பாத்தீங்கன்னா கமெண்ட் சொல்லுங்க. நிறைய மிருகசீட நட்சத்திரக்காரங்களுக்கு பாம்பு பாம்பு சம்பந்தப்பட்ட கனவுகள், போற வழியில பாம்பு பாக்குறது, இந்த மாதிரியான சில நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கலாம். பல்லு பல்லு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வந்திருக்கலாம். அப்படியெல்லாம் யாராலும் தவித்துக் கொண்டிருக்கிறீர்களோ அத்தனை மிருகசீட நட்சத்திரக்காரங்களுக்கும் அதற்கான நிவாரணம், அதற்கான விமோச்சனம் அப்படின்றது பிப்ரவரி மாசத்துக்கு அப்புறம் நிகழப்போவதாக இருக்கிறது. கிளியர்? நாக வழிபாட்டின் மூலமாக நல்லதுகளை அனைத்தும் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய காலகட்டமாகத்தான் மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கு. 3 நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. ஒண்ணு, பேங்க் லோன் மூலமாக உங்களுடைய கடன் அப்படின்றது இல்லாம ஆக போகுது. ரெண்டாவது விஷயம், உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் பலித்தமாக போகுது. மூணாவது விஷயம், நீங்க இதுவரைக்கும் வச்சிருந்த நகை இல்ல பணம் இல்ல ஏதோ ஒரு சொத்து இதெல்லாம் வந்து அடமானத்துல இருந்தா மீட்க போறீங்க. நாலாவது, ஏதோ ஒரு இடத்த வாங்கி அதன் மூலமாக லாபத்தை அடைய போகிறீர்கள். ஆனால் டாக்குமெண்ட் விஷயத்துல கவனம், அம்மாவோட உடல்நிலையில் கவனம். இந்த அஞ்சையும் பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வருடம் சூப்பரான வருடமாக அமையும்ன்றதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை.